அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்துக்குப் பிறகு முதல்வர் ஸ்டாலின் பிரதமரை சந்தித்து பேசினார். இதன் பிறகு ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழகத்துக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன நிலுவையில் உள்ளது என்பதை பட்டியலிட்டு பேசினேன். பள்ளிக் கல்வித்துறையில் தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய எஸ் எஸ் ஏ நிதி, கோவை, மதுரைக்கான மெட்ரோ திட்டங்கள், அங்குள்ள விமான நிலையங்களை விரிவாக்கம் செய்வது, சென்னையில் பறக்கும் ரயில் திட்டத்தை மெட்ரோ ரயிலிடம் ஒப்படைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வைத்துள்ளேன். செங்கல்பட்டு திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையை எட்டு வழிச்சாலையாக்க வேண்டும். கோவையில் எய்ம்ஸ் மருத்துவமனை, ஆதிதிராவிடர், பழங்குடியினர் சாதிப்பெயர் விடுதிகளை மாறுவது, கிறிஸ்தவராக மாறிய ஆதிதிராவிடர்களை பட்டியலின பிரிவில் சேர்ப்பது, இலங்கை கடற்படையால் சிறை பிடிக்கப்பட்ட இந்திய மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்பது போன்ற கோரிக்கைகளையும் வைத்துள்ளேன். பிரதமரை சந்தித்தபோதும் இதே கோரிக்கைகளை வலியுறுத்தினேன். பிரதமர் செய்ய மாட்டேன் என்றா கூறுவார். செய்வேன் என்றுதான் தெரிவித்தார். போக போக பார்ப்போம். ஏற்கெனவே மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு சேர வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்திருந்தனர். அப்போது நான் நேரில் சென்று வலியுறுத்தியதும் செய்து கொடுத்தார். அதை நினைவுபடுத்தி நன்றி கூறிய போது, நீங்கள் வந்து சொன்னதால் செய்தேன் என்றார். அதேபோல் இப்போது சொல்லியதையும் செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளேன். தமிழகம் கோரிய கல்வி நிதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உள்ளது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.